Dindigul மாவட்டம் சூசைப்பட்டி கிராமத்தில் எண்பது வயது மூதாட்டி சமைத்த போது ஏற்பட்ட தீ விபத்தில் வீடு முழுவதும் எரிந்து நாசமடைந்தது. வீட்டிலிருந்த விறகு அடுப்பில் சமையல் பாத்திரத்தை வைத்து நெருப்பு பற்ற வைத்துவிட்டு வெளியே இருக்கும் திண்ணையில் வந்து மூதாட்டி அமர்ந்துள்ளார். இதில் அடுப்பு அருகே இருந்த தென்னை மட்டை மற்றும் விறகுகள் மீது நெருப்பு விழுந்ததில் வீடு முழுவதும் மள மளவென தீ பரவி உள்ளது. தகவலறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்துள்ளனர்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தேவங்காபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்தகுமார். தனது இருசக்கர வாகனத்தில் திருச்செங்கோடு சாலையில் இருந்து பள்ளிப்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த சரக்கு வாகனம் எதிர்பாராத விதமாக மோதியதில் இருசக்கர வாகனத்தில் இருந்து தூக்கி வீசப்பட்ட ஆனந்தகுமார் தலையில் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து பள்ளிப்பாளையம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் விபத்து நடைபெற்ற காட்சிகள் பதிவாகியுள்ளது. தற்போது அந்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.